இன்றோ வெள்ளிக்கிழமை, என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
வெள்ளிக்கிழமை. ஆமாங்க,
அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதா?
தயார் நிலையில் உள்ளது.
அப்படியா?
ஆமாங்க.
ஒன்றோட தங்கை.
ஆ,
ஏய், தங்கை வந்து அமர்ந்து விட்டால் நாட்டிய கலை சொன்னீங்க.
ஐயா அமர்ந்து விட்டார்கள்.
அரசே, உங்கள் உத்தரவுகளை காத்துக் கொண்டிருக்கின்றோம். உரைத்தால கடமை
அனைத்து வாருங்கள். வாழ்க வாழ்க. நாட்டியம் அரங்கட்டும்.
நாட்டியம்
வணக்கம் பெரியவரே.
பெரியவர் இல்லம்மா, திட்டமான வேற.
அப்ப வணக்கம் அண்ணா.
அண்ணாவா? அண்ணா அண்ணா மோள அன்னைக்கே
அப்போ வணக்கம் அண்ணா.
நான் வேணா பதினாலு வச்சுக்கலாம்.
யோ
ஏய்
உங்களை அழைத்த காரணம் என்னவென்று தெரியுமா?
எங்களை அழைத்த காரணம் யார் என்று தெரியவில்லை.
அம்மா யார் தெரியுமா? இந்நாட்டு இளச்சி
ஏய், இளவரசி,
இளவரசி.
இளவரசி.
இளவரசி இளவரசி
இளவரசி.
பெரிய மனுஷி ஆயிட்டாங்க.
ஆமாம்,
மஞ்சள் நீராட்டு விழா, ஆடல் பாடல் அபிநயம்
உண்மைதான். அப்படியா? ஆடல் பாடல் அபிநயம்
நீங்கள் இருவல் இருவலாக காட்ட வேண்டும்.
இருவல் இருவரா
என்னது? இருவர் இருவராக வார்த்தை சுத்தமாக வர வேண்டும்.
அதுதான்
மாபெரும் திருச்சபை.
முதலில் காட்ட போவது யார்?
அவர்கள் இருவரும். உண்மைதான், நாங்கள் இருவரும் தான்.
நீங்களா? நீங்கள் இருவரும் காட்டினால் இவங்க பாப்பாங்க.
அவங்க பாப்பாங்க.
நான் உக்காந்து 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 பாப்பேன்.
ஏய்,
உக்காந்து பாப்பேன்.
கல்லில் வல கொஞ்சம் பாரி.
பின்னார கல்லிவளை கொஞ்சம் பாரு, இவளை கண்டா பழக்கம் சொல்லி கத்தான பொண்ணானா தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா தந்தான கிளி தந்தான.
ஆ, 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 ஆ.
தேரோடு வைகையிலே நீராடவே இவன் தீர வந்தா சீராடவே.
சிறப்பு.
தேரோடு வைகையிலே நீராடவே இவன் தீரத்தி வந்தா சீராடவே. மாறனாது காட்சி கொண்டு மாறாடவே மருந்தீர் எதிரே வந்தா மேலாடவே. செந்தாழ மூடல்லாருக்கும் செந்தாமிழி குத்தாராம். செந்தாழ மூடல்லாருக்கும் செந்தாமிழி குத்தானா இல்லாததே
ஆட்டமோ அபாரம். அம்மா கூட்டுவோ டமாரம்.
ஆட்டோ பரவசம். ஏ அடுத்த நாட்டியம்.
பரதநாட்டியம்.
ஏ
அடுத்தது நாங்க தான்டா.
ஏய் அக்கா வந்திருக்கேன்டா. டப்பாங்க டப்பாங்கடா.
டேய் நீ மாறிட்டியடா.
ஆ
எவ்வளவு நாளா?
அவன் எப்பயா மாட்டான்.
பாம்பட்டி குரு
அடுத்த மாசம் வந்துடுற பெங்களூரு.
என் கூட்டு போய் கூப்பிடலாண்ணா. எனக்கு மலைநூறே போகுது.
ஏய் கட்டி கட்டி.
டேய் நாங்க இருவரும் ஒன்றாக காட்ட போறோம்டா.
நாங்க இருவரும் சேர்ந்து
ஆ நீங்க ஒன்னா காணீங்கன்னா நாங்க ஒரே
ஏண்டா எப்படிடா காட்டணும்?
ஏய்
ஆ அப்படியே
எப்படி காட்டணும்?
முகிலே அவர் என்னன்னு கேளு. வா வா வாடா. என்னமோ சொன்னா என்னன்னு கேளு.
பதமா
என்னமோ சொன்னா என்னன்னு கேளுமா. பெங்களூர் குடும்பம்னு சொன்னியா நீ?
பெங்களூர் வரையடா. ஆமாண்டா.
என்ன நூறு பேரு
தெரியலையே.
கேளுடியா.
என்னதுடா? வருவாங்கடா, தோட்ட பாட்டுல அடிப்பாங்க.
போட உள்ள வலியா வலியா அடுத்தது எங்களுடைய நாட்டியம்.
போதுமா?
சீக்கிரம் சொல்லுடி.
காட்டு.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா ஒயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு மையான வந்தாரா மையான வந்தாரா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி
மயிலாட வந்தாளா?
மயிலாட வந்தாளா. அத்தான
அத்தான பாத்தி அசந்து போயிருந்தாரா.
இந்த கண்டாங்கி சேலக்காரி கைத்தாரியா சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி மயிலாட வந்தாரா மயிலாட வந்தாரா.
வந்தாலும் பந்தாடி ஜெயிக்கும் பல்லவனா அந்த முந்தாசு காரன் கொஞ்சம் முன் போவியா, அந்த முந்தாசு காரன் கொஞ்சம் முன் போவியா. ஆனாலும்
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி மயிலாட வந்தாரா மயிலாட வந்தாரா. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம்.
Wonderful wonderful.
ஏய் ஏய், அவங்க ஆடியது நாட்டியம், நீ என்ன ஆடிக்கிற? புடி புடி விடாத புடி.
ஏண்டா உனக்கு எவ்வளவு எவ்வளவு
பொம்பளை தானே நீ?
எதுக்கு?
பொம்பளை தானே?
ஏய், நான் பாக்கதான் பொம்பளை, நிஜத்துல ஆம்பளைடா.
ஆ, நான் தூக்கும் போதே பார்த்தேன்.
என்னத்தா என்னத்தா என்னத்த என்னத்த
யாரோ ஓய்வு போறானுங்கிறான். அவனை எத்தனை சட்டி உள்ள போடணும்.
ஏய், இங்க வா, வாடா. என்ன தொடப்ப கட்டா.
ஏம்பா உள்ளே போகாதீங்கப்பா. ஏற்கனவே அடிச்சு தான் அந்த மாதிரி டம்மிக்கு காலை கீச்சிட்டாங்க.
ஏன் பாவலி
ஏய் இங்க பாருடா, நீ காட்ட சொன்ன காட்டுடா.
டேய், அவருடா அவருடா அவருடா. டேய் அவருடா
ஏய் காட்டுடா, காட்டுடா, சீக்கிரம் அவுத்து கூடாண்டா, குடுடா, கூடாண்டா, கூடாண்டா, கூடாண்டா.
மா, இந்த பாவாடி தோகிறாத தோகில தெரிய எப்படியா முண்டை ஒரே மூத்திரம் நாத்தம்.
ஏய்
சரி சரி அவருடா, நான்
ஏய்
ஏ அவரு அவரு
போறோம்.
ரிங் பவுடர் போறேன்டா, ரிங் பவுடர்
அவருடா
எத்தனை பவுடர் போட்டுருப்ப
ஒரு பவுடர் தான் போடுவேன். ரெகுலரா ஒண்ணு தான்டா, ஒண்ணு தான்.
பேசி நடந்து பண்ணிட்டு.
டேய் அவுத்து குத்துட்டு போடா.
ஆ
அவருடா.
அம்மா, ஆட்ட சூப்பர்.
ஏய்
அடுத்த
ஏய், சிறப்பான நாட்டியம் நடக்கிறது.
ஆமாங்க.
அரசு நிறுத்துங்கள். என்ன இது சிறப்பான நாட்டியம்? நாட்டியம் என்றால் ஆடல் பாடல் அபிநயத்தோடு இருக்க வேண்டும். ஆடினார்கள் பாடினார்கள் தவிர இந்த நாட்டியத்திலே அபிநயம் என்பதே கிடையாது,
அமைச்சர்களே, பெண்கள் ஆடினர்கள் பாடினார்கள், ஆனால் நாட்டியத்தை அபிநயம் கிடையாதா?
சேனல் ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வீடியோலாம் ஏற்றாத, வெயிட் பண்ணு.
கிடையாது அரசு.
என் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணுங்க.
அப்படி என்றால் அபிநயத்தோடு ஆடக்கூடிய பெண்கள் யாராக இருக்கிறார்?
ஆடல் பாடல் அபிநயத்தோடு ஆடக்கூடிய மங்கை இங்கே இருக்கின்றார்கள்.
ஃபோன் பண்ணு, என்ன பண்ண சொல்லிட்டு அந்த பொண்ணு வீடியோ சொல்லிக்கிறாங்களா?
யார் அவள்?
என் தங்கை.
உன் தங்கையா?
உண்மைதான்,
இது நாள் வரை நீங்கள் சொல்லவே இல்லையே.
இந்த ஒரு பொண்ணு வீடியோ ஒன்று இறக்குனால ஒரு மணி நேரம் வீடியோ
இதுநாள் வரைக்கும் கேட்கவே இல்லையே.
அப்படியா?
உண்மைதானே.
அழைத்தால் வருவாரா?
பாரு, அது எப்படி சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணு.
உங்கள் ஆணைக்கு இணங்க அழைத்த ஆணை
இல்லைங்காட்டி இமெயில் ஐடிலாம்
சரி, அழைத்து விடு.
கொடுத்தால் உடனே வருவார்கள்.
ஓப்பன் பண்ணாத.
முத்தழகி ஆட்டத்திற்கு ஓடி
வீடியோ பார்த்துட்டு இதில் இல்லை ஃபாலோ பண்ணு. ஏன்னா கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா வேணா ஃபோன் பண்ணு, நான் சொல்கிறேன்.
கற்சிலை முத்தழகி ஆட்டத்திற்கு வர வேண்டும் என்று உரைத்தேன்.
அப்படியா?
இப்போ வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்க, ஆனால் போடாது.
ஆமாம், அதுதான் அரசன். இந்நாட்டு இளவரசி முத்தழகி ஆடல் பாடல் அபிநயத்தோடு இருக்க வேண்டும்.
வாழ்க வாழ்க.
அப்படியா?
மன்னரின் ஆசை மனமகிழ வேண்டும் அவருடைய எண்ணம்.
இத பாருங்க.
ஆமா, இவள் தான் உனது தங்கையா?
உண்மைதான் அரசு.
நாட்டிய சிறப்பான முறையில் நடக்கும் அல்லவா?
சிறப்பாக இருக்கும்.
இவள் பெயர்
கற்சிலை
கற்சிலை. சரி, நாட்டியம் அந்த பெண்கள் ஆடியதுவரே மிகவும் சிறப்பான முறையில் இருக்க வேண்டும்.
மிக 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 சிறப்பாக இருக்கும்.
உங்களோட பொண்டாட்டியாவா மாத்தியா
ஆகட்டும்.
அப்படியா அண்ணா?
அவனை மறக்க சொல்றான், அவன் மறக்க சொல்றான் அவனை அந்த மன்னர்.
நான் ஆட வேண்டும், பார்க்க வேண்டும். நீங்கள் ஒருபுறமாக அமர்ந்து பார்க்க வேண்டும். இத பாருங்க அண்ணா, எப்படி தெரியுமா அண்ணா? ஏ ஏறி நன்னாங்க ஏறி நன்னா மாமா, இழந்த பாழ தோப்பு தாண்டா,
வேண்டாம்.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பாரிக்கட்டுமா.
ஏறி நன்னாகி ஏறி நல்லா மாமா, ஏறி நன்னாகி ஏறி நல்லா மாமா, இழந்த பாடு தோப்பு தாண்டா.
நல்லா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா கட்டுமா?
அருமை அருமை.
பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
பழைய பாட்டுலாம்
மாமா
தெரிஞ்சாலே நான்
மாமா மாமா
உன்ன நினைச்சி உன்ன நினைச்சி உன்ன நினைச்சி ஒரு வருஷம் ஏறி நண்டாங்கி ஏறி மாமா பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா கட்டுமா மாமா? பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? பழத்தை நல்லா பறிக்க.
டேய், சிறப்பாக.
அப்புறமா நாட்டியங்க அருமையா இருந்தது.
ஆமாடா,
ஆமா, இந்த நாட்டை ஏற்பாடு செய்தது யார்?
போன் பண்ணிருப்போம் நாங்க.
இந்நாட்டு அமைச்சர்.
ஆமா,
இந்நாட்டு அமைச்சரா?
ஆமாமா.
வெகு சிறப்பாக ஆடினார்களே. அம்மா, உடைய பெயர் என்ன?
கற்சிலை.
கச்சிலை. பெயருக்கு தகுந்தாற்போல் நாட்டியம் ஆடுகிறாய்.
அப்படியா
மற்ற நால்வரை விட நீ வெகு சிறப்பாக ஆடிவிட்டாய்.
அப்படியா?
ஆமா அண்ணா, இவர்கள் நாடிய நாட்டியம் என் மனதை கவர்ந்தது, மனதுக்கு மிகவும் பிடித்தது.
என்னம்மா? அப்படியா?
அதனால அவருக்கு ஏதாவது ஒரு பரிசு ஒன்று தரணும்.
தங்கா, நாட்டியம் ஆடிருக்கிறார்கள், அவருக்கு தேவையான பரிசு கொடுப்பதான முறை.
ஆமா, அதனால அவர்கள் ஆடிய நாட்டியத்திற்கு மனமகிழ்ந்து என் தாய் எனக்கு சின்ன சிறு வயதில் அறிவித்த அந்த முத்தாரத்தை பரிசா கொடுக்க போறேன்.
சரிம்மா, என்ன பரிசு கொடுக்கலாம்? என்னமா இது? நீ சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கிற சமயத்தில் தாயின் நினைவு எப்பொழுதுமே மாறக்கூடாது என்பதற்காக உனக்காக நம்முடைய தாய் கொடுத்த முத்தாரம், அந்த முத்தாரத்தையா பரிசா கொடுக்க போறேன்.
ஆமா, உண்மைதான்.
வேண்டாமா? அதை விடுத்து வேற ஏதாவது பரிசு தரலாம், அந்த முத்தாரத்தை கொடுக்காத.
இல்லனா ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும்.
அப்படியா?
அவர்கள் ஆடிய நாட்டியம் என் மனதுக்கு பிடித்தது. அதனால நான் கொடுக்கிறேன் என்றால் நீங்க தடுக்க கூடாது.
தங்கா, நான் வேண்டாம்னு சொல்றேன், என் வார்த்தையை கேட்க போவது கிடையாது. நீ பிடிவாதக்காரி. சரி, உன் விருப்பம் என்னவோ அப்படியே கொடுமா.
அம்மா கச்சிலை, நீங்கள் பெயருக்கு தகுந்தால் போல் நாட்டியம் ஆடுகிறீர்கள்.
அம்மா? அப்படியா?
வெகு சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் அந்த நால்வரை விட மிகவும் நன்றாக ஆடினாய். அதனால எனக்கு மனமகிழ்ந்து உனக்கு என் தாய் அணிவித்த அந்த முத்தாரத்தை பரிசா கொடுக்கிறேன், நீங்க பெற்றுக் கொள்ளுங்க.
இத பாருங்கம்மா, உங்களுடைய பரிசை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் கொடுக்கும் பரிசை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதற்கு தான் அப்பொழுதே வேண்டாம் சொன்னேன். நாம் யார், எப்பேற்பட்டவர், அரச குடும்பத்திலே பிறந்தவர்கள். பிறருக்கு கொடுத்துதான் பழக்கமே தவிர பிறரிடத்துல இந்த பொருளை வாங்கி பழக்கம் கிடையாது. அவர் பரிசு கொடுப்பது, அதை நாம் ஏற்றுக்கொள்வதா? என்னமா இது?
அம்மா உண்மைதாம்மா, நாங்க யாரிடம் வாங்கி பழக்கம் கிடையாது. நாங்கள் கொடுப்பதை நீங்கள் பற்றி சென்றால் போதும்.
இல்லம்மா, இத பாருங்கம்மா, நீங்கள் கொடுக்கும் பரிசை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் கொடுக்கும் பரிசை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்பதான் அந்த பரிசை ஏற்றுக்கொள்வேன்.
என்னண்ணா இது?
தங்கா, சரி,
ஆ?
என்ன இது? என்ன இது?
அவள் பரிசு பெறாமல் சென்று விட்டாலும் இந்நாட்டிற்கு நமக்குத்தான்
ஆ?
அவங்க அண்ணங்களை கேட்குறாங்க, என்னண்ணா இது?
அழி ஆகினால் சரி, அவள் விருப்பம் போல் அவள் என்னதான் பரிசு கொடுக்கிறார் கேளு.
ஆ?
மனசு கோணாம வாங்கிப்பா.
ஆமா அம்மா, நீங்கள் கொடுக்கின்ற பரிசு என்ன அது?
நான் கொடுக்க வேண்டிய பரிசு என்ன பரிசுன்னு கேக்குறீங்க? இத பாரும்மா, நான் கொடுக்க வேண்டிய பரிசு என்ன பரிசு தெரியுமா?
என்ன?
முக்கனியால் தயாரிக்கப்பட்ட மாப்பழவாடு என்று சொல்லக்கூடிய பழச்சாறு, பழரசம்.
பழரசமா?
ஆமாமா,
அப்படி என்றால் அது என்ன செய்யணும்?
அந்த பழரசத்தை யாரு ஒருவர் அருந்துகிறார்களோ அவங்க எப்பொழுதுமே நூறு வயது வரலும் இளமையாக தான் இருப்பாங்க.